ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரைக்குமான ஊதிய உயர்வு தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்குது. அது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் பல்வேறு எதிர்பார்ப்புகளோட காத்திருந்தாங்க. ஆனால் ஒரு சில எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படலை அப்படின்றதான் உண்மை. உதாரணத்துக்கு பதினெட்டு மாத டிஏ அரியர் சொல்லலாம். ஸோ கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக நடைபெற்ற அந்த மக்களவை கூட்டத்தொடரில் ஒரு கேள்வியின் போது மத்திய இணையமைச்சர் அவர்கள் பதினெட்டு மாத கால அகவிலைப்படி உயர்வு வருவதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிட்டாங்க. அதாவது அதற்கான நிதியை நாங்கள் நிதியமைச்சர் சார்பில் விடுவிக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது தொடர்பாக நீண்ட நாளாகவே அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் கோரிக்கை வச்சுட்டு வந்தாங்க. அது தற்பொழுது முழுவதுமாக நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் பட்ஜெட் கூட்டத்தொடரும் போது டிஏ அறிவிப்பு வெளியாக வாய்ப்புகள் இருக்கிறதா எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் டிஏ தொடர்பான அறிவிப்பும் இல்லை. ஆனால் டிஏ அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் மார்ச் முதல் வாரத்திலையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்படி இந்த முக்கியமான ஒரு சில எக்ஸ்பெக்டேஷனோட இருந்த அரசு ஊழியர்களுக்கு சற்று ஆதரிக்கக்கூடிய விஷயமாக வந்துட்டு அதாவது சிறப்பு படிகளில் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உயர்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. அதாவது பொதுவாகவே ஏழாவது ஊதியங்களுடைய பரிந்துரைகளின்படி பார்த்தீங்கன்னா அரசு ஊழியனுடைய டிஏ வந்து எப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தொடுதோ அப்போ ஒரு சில ஒரு சில அலவன்சஸில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏழாவது ஊதியக்குழுவோட பரிந்துரையிலே சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் தற்பொழுது அகவிலைப்படியானது ஐம்பத்தி மூன்று சதவீதத்தை தொட்டு ஐம்பத்தி மூணு சதவீதம் அப்படின்ற வழங்கப்படுறதுனால ஒரு சில அலவன்ஸில் வந்து இருபத்தி ஐந்து சதவீத ஊதிய, அதாவது இருபத்தஞ்சி சதவீத அலவன்ஸை உயர்த்தி வழங்கியிருக்காங்க. அது என்ன மாதிரியான அலவன்ஸ் அப்படின்னா, முதலாவதாக சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ் சொல்லக்கூடிய, அதாவது குழந்தைகளுக்கான கல்விக்கான சிறப்பு படின்னு சொல்லுவாங்க, சிஇஏன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒன்லி மத்திய அரசு ஊழியர்களுக்கு மட்டும் தான் வழங்குவாங்க. அதுவும் முதல் இரண்டு குழந்தைகளுக்கு அதில் வந்துட்டு இந்த சிஇஏ வந்து வழங்கப்படும். இந்த சிஇஏ தான் வந்து தற்பொழுது இருபத்தி ஐந்து சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்வி மற்றும் விடுதி செலவுகளுக்கான உயர்வு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஒரு குறிப்பிடத்தக்க அளவில், அதிலும் குறிப்பாக இருபத்தி ஐந்து சதவீத உயர்வானது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான சிறப்பு படி, அதுலேயும் வந்துட்டு இருபத்தி ஐந்து சதவீதம் உயர்த்தி வழங்கப்படும். அதிலும் குறிப்பாக அதிகபட்சமாக மாதம் ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் ஆண் குழந்தை என்றால், அதே போல் பெண் மாற்றுத்திறனாளி குழந்தையாக இருந்தால் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் உயர்வு இருக்கும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இது தவிர்த்து ஒரு சில ரிஸ்க் அலவன்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்த அலவன்ஸ்லாம் வழங்குவாங்க இல்லையா, அந்த அலவன்ஸ்லேயும் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆனது இன்க்ரீஸ் பண்ணி வழங்கப்படும். இது எல்லாமே வந்துட்டு அதாவது மத்திய அரசினுடைய ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரை அடிப்படையில் மத்திய அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். மாநில அரசுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாநிலங்கள் வந்துட்டு மத்திய அரசாங்கம் என்ன நடைமுறைப்படுத்துகிறாங்களோ அதை அப்படியே அமல்படுத்துவாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தஞ்சு சதவீத உயர்வு அப்படின்றது கிடையாது. ஏன்னா வந்துட்டு இந்த ஊதியக்குழுவுடைய பரிந்துரைகளில் அந்த மாதிரி எதுவுமே இல்லாதனால தமிழக அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஊதிய உயர்வு அப்படின்றது செல்லாது. ஆனால் மத்திய அரசு பணியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த ஊதிய உயர்வு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த அலவன்ஸில் மட்டும் ஊதிய உயர்வு அப்படின்றது பொருந்தும் அப்படின்னு தான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.